Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் மீதமுள்ள இட்லியை வச்சு சுவையான ஒரு பொடி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து ஒரு அஞ்சு இட்லிங்க நைட்டு டின்னருக்கு செய்தது தான் இது. காலையில் நான் செஞ்சிட்ருக்கேன். நைட்டு மீந்த இட்லியை இது போல் நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு உளுந்து உளுந்து நல்லா வறுத்துக்கலாம். கருகாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வறுபட்டுடுச்சு உளுந்து. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டோம். அதுக்கடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இந்த சீரகத்தையும் வறுத்துக்கலாம். இதனோட ரெண்டு காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன் நான். இந்த மிளகாய் வந்து காரம் இருக்காது, அதிகமாக காரம் இருக்காது, கலர் மட்டும்தான் கொடுக்கும். அதுக்கு தான் நான் வந்து ரெண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். இதை வறுத்துக்கலாம். இதையும் வறுத்து இப்போ இதை வறுபட்ட உடனே இதையும் பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்தா இந்த பொடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கருவேப்பிலை பொடி இட்லி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருக்கு. காஞ்சிருந்த கருவேப்பிலை தான் எடுத்திருக்கேன். பச்சை கருவேப்பிலை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இந்த பொட்டுக்கடலையை லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த மிளகாய் வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் வந்து ஈரம் நல்லா வறுபடாத வறுபடாததால் நான் வந்து திரும்பவும் இதிலையே சேர்த்துருக்கேன். இதிலையே சேர்த்து வறுபடும் போது நல்லா வறுபடும். இப்போ பாருங்கள், நமக்கு கருவேப்பிலை வந்து நல்லா இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது. இந்த இடத்துல நான் வந்து ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேங்க. அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிருக்கு. பூண்டு வந்து இது போல் வறுத்து வறுத்துக்கலாம். லைட்டாக லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ லோ லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த உளுந்தையும் இதுலேயே சேர்த்துட்டோம். சேர்த்து தான் இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இருந்தாலும் ஸ்டவ் மேலேயே தான் இருக்குது, அது ஆஃபில் தான் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு க தேங்காய் எடுத்திருக்கேங்க. இது வந்து கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவை நல்லா வே நல்லா உடச்சி வெயிலில் காய வச்சு இது போல் எடுத்து வச்சா நமக்கு இந்த போல் இட்லி பொடி செய் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். அந்த தேங்காய் தான் எடுத்திருக்கேன். தேங்காவை இதையும் நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா சூடான உடனே இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இந்த கடுகு உளுந்து சேர்க்குறதால நமக்கு வந்து சாப்பிடும்போது இந்த உளுந்து வந்து கடிப்படும், அப்பப்போ ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கடுத்து தாராளமாக திரும்பவும் நம்ம கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். முழுவதுமாக இது கருவேப்பிலை இட்லி பொடி இட்லியாக தான் இருக்கும். ரொம்ப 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 சுவையாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்ச இந்த பொடியை வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேங்க. அரைச்சி வச்ச பொடியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் இதை வந்து நல்லா கலர் கலந்து கொடுக்கலாம். கலந்து கொடுக்கும்போது இது வந்து நல்லா எல்லாமே இந்த எண்ணெயோட இந்த பொடி நல்லா சேர்ந்து வெந்து வரும். இப்போ வெந்து வரும்போ வெந்து வந்து நமக்கு நல்லா சுவை கொடுக்கும் இந்த இட்லி. இப்போ ஏற்கனவே பொடிச்சு வச்ச நம்ம கட் பண்ணி வச்ச இட்லியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து க கலரு இந்த கலந்து கொடுத்துக்கலாங்க. இது வந்து இட்லி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதால இப்போ நான் வந்து இது இது கரண்டியாலேயே நல்லா பாருங்கள், இது போல் இது நல்லா சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி சே கட் பண்ணி விடுறேன். நீங்கள் வேணும்னா இதை பொடியாக உதிர்த்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இட்லியை வந்து கையால் நசுக்கி பொடியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்னோடய பிள்ளைங்க வந்து இது போல் கொடுத்தா தான் நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி, அதுக்கு தான் இது போல் செஞ்சுருக்கேன். அதுக்கடுத்து கடைசியில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய் சேர்க்குறதால ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த இட்லி. இந்த இட்லி பொடி இந்த பொடி இட்லி நீங்கள் முழுவதும் நெய்யில் கூட சேர்க்கல செய்யலாம். இந்த இட்லி பொடியை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நெய் சேர்த்த உடனே கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேமில் இது நல்லா கலந்து கொடுக்கணுங்க. எந்த நே எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இதை நல்லா லோ ஃப்ளேமில் வறுத்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த இந்த இட்லி பொடி இந்த பொடி இட்லி ரொம்ப ருசியாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவைனா சுவை, அப்படி ஒரு சுவை. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லியும் கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த இந்த பொடி சுவையாக இருக்கும். கருவேப்பிலை அதிகமாக சேர்த்துருக்கிறதால ரொம்பவே ரொம்ப ரொம்ப மணமாக ரொம்ப சுவையாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு பொடி ரெடி ஆகிடு, இட்லி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.